I welcome you to learn English. Where அப்படின்னா எங்கே. இந்த பக்கம் யூ அப்படின்னு இருக்கு. நீ, நீங்கள் அப்படிங்கிறத யூ அப்படிங்கிற வார்த்தை குறிக்குது. அடுத்த வார்த்தை பாருங்களேன், கோயிங். கோ அப்படின்னா போகிறது, கோயிங் அப்படின்னா போய்க்கொண்டு, போய்க்கொண்டு இருக்கிறேன், போய்க்கொண்டு இருக்கிறார், அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் மோர் ஒர்க், மோர் ஒர்க், மோர்னா நிறைய, ஒர்க்னா வேலை. இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து, அதாவது வேர் கோயிங், இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து நீங்கள் எங்கே போகிறீர்கள் அப்படிங்கிற கொஸ்டின் உருவாக்கணும். இப்போ அடுத்த வார்த்தை பாருங்களேன், வேர் கோயிங் இருக்குது, அதுக்கு கீழே நவ் அப்படின்னு இப்போது அப்படின்னு அர்த்தம். இந்த பக்கம் யூ இருக்குது, மோர் ஒர்க் இருக்குது, அப்புறம் கம்ப்ளீட், கம்ப்ளீட்னா முடிக்கிறது. இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி இந்த சைடு நீங்கள் இப்போது எங்கு செல்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். இந்த பக்கம் you, more work, complete இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது அப்படிங்கிற சென்டென்ஸை உருவாக்கணும். ரெண்டு வாக்கியங்களையும் சேர்த்து உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம இப்போ கேட்க போகிறோம். இந்த வார்த்தைகளை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கரெக்டான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்துட்டோம்னா அந்த கேள்வி உருவாயிரும். அதில் Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். Where are you going? Okay, where are you going, நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? You have more work to complete. Complete அப்படின்னா முடிக்கிறது, டு கம்ப்ளீட் அப்படின்னா முடிக்கப்பட இருக்கிறது அப்படின்னு அர்த்தம், முடிக்க இருக்கிறதுன்னு அர்த்தம். You have more work to complete. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க? Where are you going when you have more work to complete. Okay, இந்த நடுவில் இருக்கிற வார்த்தை பாருங்கள், வென், அது வந்து கேள்விக்கு உண்டான வார்த்தை. இந்த இடத்துல கன்ஜங்ஷன், இணைப்பு சொல்லாக பயன்படுது. Where are you going when you have more work to complete. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிற வார்த்தைகளை வச்சு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ரெண்டு சென்டென்சஸை ஒரே சென்டென்ஸாக ஒரே கேள்வியாக நம்ம கொண்டு வர்றோம். அடுத்தது பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசீவ் அப்படின்னா பெற்றுக்கொள்ளுதல், நீங்கள் பெறுவீர்கள். கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னா கோர்ஸை பற்றின விவரங்கள். இந்த பக்கம் பேயிங், பே பண்ணுறது, பே பண்ணுறதுன்னா பணம் செலுத்துதல், செலுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஆஃப்டர் அப்படின்னா பிறகு, பணம் செலுத்திய பிறகு. இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அது என்ன சென்டென்ஸ் அப்படின்னா, கோர்ஸ் பற்றிய விவரங்கள் மெயில் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள் பணம் செலுத்திய பிறகு. இந்த வாக்கியத்தை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி Grammar மிஸ்டேக்கை இக்னோர் பண்ணிடுங்க. Grammar மிஸ்டேக் வருமா வராதா, அந்த சென்டென்ஸ் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியும், இப்படிலாம் பார்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களால் ஒரு சென்டென்ஸ் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன Grammar மிஸ்டேக் அப்படிங்கிறத நோட் பண்ணி அதை திருத்திக்கலாம். இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியத்தை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
நீங்கள் ஃப்ரேம் பண்ண சென்டென்ஸையும் கீழே இருக்கிற இந்த வாக்கியத்தையும் செக் பண்ணி பாருங்கள். After paying money you will receive course details through mail. இந்த you will receive course details அது முதல்லையும் வரலாம். ஓகே, அது சென்டென்ஸுடைய ஸ்டார்டிங்காகவும் வரலாம். You will receive course details through mail after paying money. சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் எழுதியிருக்கிற சென்டென்ஸ், நீங்கள் ஃப்ரேம் பண்ண சென்டென்ஸ் அது இதோட மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். இன்னொரு சென்டென்ஸ், கம் அப்படின்னா வா அப்படின்னு அர்த்தம். ஏர்லியர் அப்படின்னா முன்னதாக, சீக்கிரமாக. ஹியர் அப்படின்னா இங்கே. இந்த பக்கம் கெட் அப்படின்னா பெறுதல், வாங்குறது. ஃபில் அப்படின்னா நிரப்புதல். சப்மிட் அப்படின்னா சமர்ப்பித்தல். ஓகே, அவர் இங்கே முன்னதாகவே வந்தார், அவர் விண்ணப்பத்தை பெற்று நிரப்பி சமர்ப்பித்து விட்டார். இதை நீங்கள் சொல்லணும். ஸோ பொறுமையாக நீங்கள் யோசிச்சிங்கனாலே போதும். முன்னதாகவே வந்தார் அப்படின்னா அது கடந்த காலம். அப்போ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். Now video pass பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். கம் அப்படிங்கிற வார்த்தை ப்ரெசன்ட் ஃபார்ம், அதாவது நிகழ்காலத்தில் கம். கடந்த காலத்தில் came. He came here earlier. அவர் இங்கு முன்னதாகவே வந்தார். He had got an application filled and submitted. இல்லைனா he filled the application and submitted. Okay, past perfect டென்ஸில் இருக்குது. அதுக்கு பதிலாக சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்லேயே நான் சொல்கிறேன் அப்படின்னாலும் okay. He filled the application and submitted. ஆக்சுவலாக பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் எப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? நிறையா பாஸ்ட் ஈவெண்ட்ஸ், அதாவது கடந்த கால நிகழ்வுகள் நிறைய இருக்குது அப்படின்னா, அதாவது ஒன்றுக்கு மேலே இருக்குது அப்படின்னா முதல்ல நடந்த நிகழ்வை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லணும். அதாவது Had யூஸ் பண்ணி சொல்லணும். இங்கே அவர் முதல்ல வந்தது தான் முதல்ல நடந்த நிகழ்வு. அப்போ he had come here earlier, got an application, filled it and submitted. Use அப்படின்னா பயன்படுத்துறது. அப்போ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத எப்படி சொல்கிறது? கூடாது அப்படின்னா அந்த இடத்துல நெகட்டிவ் வார்த்தை யூஸ் பண்ண போகிறோம். மொபைல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் சார்ஜ், சார்ஜ் ஆகும்போது அப்படின்னு சொல்லணும். அந்த ஆகும்போது, ஆகும் பொழுது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒயில் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் என்ன வாக்கியம் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க அப்படின்னா, மொபைல் சார்ஜில் இருக்கும்போது உங்கள் மொபைலை பயன்படுத்தக்கூடாது.
Now look at this answer. Don't use your mobile. உங்கள் மொபைலை பயன்படுத்தக்கூடாது. Don't use your mobile while it is charging. அந்த while அப்படின்னா பொழுது, சார்ஜ் ஆகி கொண்டிருக்கும் பொழுது. Don't use your mobile while it is charging. இப்போ ரொம்ப ஈஸியான ஒரு வாக்கியம். எப்படி பணம் சேமிப்பது என்று நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். யூ அப்படின்னா நீங்கள், நோ அப்படின்னா தெரிந்து கொள்ளுதல். அதே மாதிரி இந்த பக்கம் சேவ் அப்படின்னா சேமிக்கிறது, மணி பணம். இந்த வாக்கியத்தை ஃப்ரேம் பண்ணுங்க. You must know. Must அப்படின்னா கண்டிப்பாக, ஓகே, கட்டாயமாக. You must know. No அப்படின்னா தெரிதல், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். How to save money, பணம் எப்படி சேமிப்பது. How to save money. Okay, you must know how to save money. அவ்வளோதான், ரெண்டு சென்டென்ஸையும் சேர்த்துட்றோம். இப்போ how to save மணியில் how அப்படிங்கிறது கொஸ்டின் வார்த்தை, WH type question. How to save money, பணம் எப்படி சேமிப்பது. இப்போ இந்த சென்டென்ஸில் அது வர்றப்ப அது ஒரு கன்ஜங்ஷனாக மாறிடுது. You must know how to save money. Okay, அங்கே கேள்விக்குறியில் பாருங்கள், நார்மல் சென்டென்ஸாக மாறிடுது. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களாக இமேஜின் பண்ணி சின்ன சின்ன வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு ஒரு லாங் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். Grammar மிஸ்டேக்கை கண்டுக்கிற வேணாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நல்லா சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் Grammar மிஸ்டேக் என்னவோ அதை கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.